Envazhi cinema நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்ன Good Bad Ugly படத்தோட டீசர் வந்து வெளியாச்சு. அப்படி வெளியான கையோட அந்த டீசர் என்ன மாதிரி சாதனை எல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா உண்மையிலே வந்து பிரமிக்க வைக்குது. இதுவரைக்கும் வந்து எந்த நடிகரின் படமும் படத்தோட டீசரும் செய்யாத ஒரு பெரிய சாதனையை இந்த படம் செஞ்சிருக்கு. அது என்னங்கிறத நம்ம அப்புறமா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னன்னா நெகட்டிவிட்டி, எதிர்மறை அல்லது மோசமான பதிவுகள், கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுறது. இந்த நெகட்டிவிட்டி தான் வந்து தமிழ் சினிமாவின் சாபக்கேடாக இப்போ வந்து நிற்கிது. தமிழ் சினிமாவை அழிக்கிறதுக்கு மோசமான படங்கள் தேவையில்ல. இந்த மாதிரி மோசமான பதிவுகள், மோசமான விமர்சனங்கள், எதிர்மறை கருத்துக்களே போதும் தமிழ் சினிமாவை காலி பண்ணிடும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைய இன்னைக்கு வந்து நிலைமை இருக்குது. அதற்கு காரணம் மீடியாவில் இருந்து கொண்டு மிகச்சிலர் செய்கிற அட்டூழியம்தான் இதுக்கெல்லாம் காரணம். இப்போ ஒரு நல்ல படம் ஒரு நல்ல படம் வருது. ஆனால் அந்த படத்தில் நடிச்சிருக்கிற நடிகருக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் உடனடியாக அந்த படத்துக்கு எதிராக மிக மோசமான கருத்துக்களை பரப்பி அதை காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது வந்து குறிப்பாக இந்த மூன்று ஆண்டுகளில் இது ரொம்ப அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஜெயிலர் படம் வந்த டைம் யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜெயிலர் வந்து ரிலீஸ் ஆகுது. அப்படி ரிலீஸ் ஆனப்போ ஒரு நபர் மீடியாவில் சினிமாவை மட்டுமே நம்பி பிழைப்பு நடத்துகிற ஒரு நபர், இந்த படத்தை நான் ஓட விட மாட்டேன், ஓட விடாமல் பண்ணி காட்டுறேன் பாருங்க, இந்த படத்துக்கு நான் எதிராக தான் விமர்சனம் செய்ய போகிறேன், இந்த படத்துக்கு அபிஷியலாக சொல்கிற பாக்ஸ் ஆஃபீஸ் கணக்கு அவ்வளவும் பொய்ன்னு தான் நான் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு தொடர்ச்சியாக அவரது வலைப்பக்கத்திலும் சரி, அதே போல் அந்த காணொலி வெளியிடுகிற தளத்திலும் சரி, ட்விட்டர் பக்கத்திலும் சரி, இதை தொடர்ச்சியாக வந்து அவர் முதல் ஒரு வாரம் பதிவு பண்ணார். நெகட்டிவிட்டி நான் பண்ணுறேன், நீங்கள் என்ன என்ன பண்ணுற முடியும் அப்படின்னு சொல்லியே வந்து அதை தொடர்ச்சியாக செஞ்சார். ஆனால் அவர் சொன்ன எதுவுமே அல்லது அவர் செஞ்ச எதுவுமே வந்து அந்த படத்தை பாதிக்கல. அந்த படம் எப்படி வரலாறுக்கான அந்த வசூலை அள்ளி குவிச்சதுங்கிறது உலகத்துக்கே வந்து தெரிஞ்சுது. இவங்கெல்லாம் வந்து நல்ல சினிமாவை ஒன்றுமே இவங்களால் பண்ண முடியாது அப்படிங்கிறத இன்னொரு வாட்டி அது நிரூபிச்சுது. ஆனாலும் இந்த வேண்டுமென்றே மனமறிந்து ஒரு விஷயத்தை, ஒரு தவறான விஷயத்தை செய்யறதுன்னு இருக்கு இல்லையா, அதை துணிச்சலாக செய்கிற நபர்கள் இன்னும் சில பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் தான் ஒரு அதுக்கு அடுத்த படமான வேட்டையன் பாருங்க. இந்த வேட்டையன் படத்துக்கு ஆரம்பத்திலிருந்தே, அதாவது படமே வெளியாகலை, படத்தை யாரும் பார்க்கவே இல்லை. ஆனால் பார்க்காமையே வந்து அந்த படத்துக்கு மோசமான விமர்சனங்களை வந்து பதிவு பண்ணாங்க, மோசமான கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. படத்தை வந்து நாங்கள் ஓடவே விடக்கூடாது, வேட்டையன் டிசாஸ்டர் அப்படிங்கிற ஹேஷ்டேகை படம் ரிலீஸுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே பிரபலமாக்குறாங்க. அந்த படத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பாதிப்படைய வைக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் அந்த படமும் வசூலில் பெரிய சாதனை படைச்சது. கொட்டுகிற மழையிலும் கூட மக்கள் தொடர்ந்து விரும்பி வந்து அந்த படத்தை பார்த்தாங்க. அதுவும் ஒரு வெற்றி படமாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினியுடைய இந்த கூலி படம் வந்து வெளியாக போகுது. இந்த கூலி படம் வெளியாவதற்கு முன்பிருந்தே வந்து அந்த படத்துக்கு எதிர்மறையாக நாங்கள் வந்து கருத்து பரப்புவோம் அல்லது செய்திகளை வந்து நாங்கள் பரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு வந்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த கூலி படத்தை அது எப்படி இருக்கும், என்னம்மா வந்திருக்கு, எப்படி ரிலீஸ் ஆக போகுது, இது எதுவுமே தெரியாது. இப்போதான் வந்து ரஜினியினுடைய போர்ஷன் அதில் முடிஞ்சிருக்கு. இன்னும் சில காட்சிகள் எடுக்க வேண்டியிருக்கு, குறிப்பாக ஒரு பாடல் காட்சி எடுக்க வேண்டியிருக்கு. அதனால இந்த ஸ்டேஜில் இருக்கிற ஒரு படத்தையே வந்து கழுத்தை நெரிச்சு நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு தைரியமாக சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்கிற அடுத்த ஆபத்து எதுக்குன்னா விடா சாரி Good Bad Ugly படத்துக்கு. இந்த Good Bad Ugly படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. அடுத்த மாதம் படம் ரிலீஸ் பத்தாம் தேதி. படத்துக்கான முதல் டீசர் இப்போ தான் இறக்கியிருக்காங்க. இந்த படத்துக்கான முதல் ப்ரோமோவே அதுதான். இந்த முதல் ப்ரோமோவிலிருந்தே வந்து அவர்கள் அவர்களுடைய டார்கெட் என்னன்னா, இந்த விடா Good Bad Ugly படத்தை வந்து காலி பண்ணிடுவோம், இதை வந்து நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த டீசருக்கே வந்து தவறான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுறாங்க. இந்த டீசர் வர்றதுக்கு முன்னே அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, Good Bad Ugly படம் வந்து ரிலீஸ் ஆகிறது சிக்கல் இருக்கு, அந்த படத்துக்கு நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது, இந்த விடாமுயற்சியால் வந்து Good Bad Ugly பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி வந்து சொன்னாங்க. அதெல்லாம் பொய்ன்னு அடு அடுத்த உடனே உடனே நிறுவனம் ஆயிடுச்சு. அந்த பட தயாரிப்பு நிறுவனம் வந்து தங்கள் முடிவு செய்த முடிவுல வந்து அவங்க உறுதியாக நின்று ஏப்ரல் பத்தாம் தேதி தான் படம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தது ப்ரொமோஷனுக்கு ஒரு டீசரை இறக்கிட்டாங்க. இந்த டீசரை பார்த்த உடனே உலகமே கொண்டாடுது. அஜித் அஜித் ரசிகர்கள் வந்து ஒரு திருவிழா மாதிரி வந்து அந்த டீசரை வைப் பண்றாங்க. எங்கு முதல் முறையா எனக்கு தெரிஞ்சு இந்த டீசர் ரிலீஸே லைவ்ல போட்டாங்க, லைவாவே போட்டாங்க. கிட்டத்தட்ட மூன்று நான்கு மணி நேரங்கள் லைவா இந்த டீசரை வந்து, அதாவது டீசரையே அப்படி காமிச்சு காமிச்சுக்கிட்டு இல்லை, இந்த டீசரை போட்டுட்டு அது பப்ளிக் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் எடுத்தாங்க. இது ஒரு தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தா கூட பரவாயில்ல, பப்ளிக் ரிவ்யூ எடுக்க முடியும். ஆனால் யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சு. யூடியூப்ல ரிலீஸ் ஆகி கொஞ்ச நேரத்திலே வந்து லைவ்ல போடுறாங்க. அங்கங்க அங்கங்க மக்கள் கூடி நின்று அந்த டீசரை பார்க்குறாங்க. அவங்க கிட்ட வந்து கருத்து கேட்டு போடுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு பாப்புலர், எவ்வளோ வைரலாக இருக்குன்னு பாருங்க பாருங்க. ஆனா இவங்க இப்ப இருந்தே வந்து இந்த Good Bad Ugly படம் சரியில்லை, எதிர்பார்த்த மாதிரி இது இருக்காது, ஆதிக்க ரவிச்சந்திரன் வந்து கண்டிப்பா இது சரியா பண்ணியிருக்க மாட்டாரு, இந்த படம் போகாது, ஒரு முதல் நாள் வேணா போகுமே தவிர அதுக்கப்புறமா இந்த படம் ஓடாது, இப்படிப்பட்ட அந்த தகவல்களை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க.
இது அஜித் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. இந்த மாதிரி என்ன ரிவ்யூ கொடுக்குறாங்களே இவங்கெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. ஆனாலும் கூட வந்து பொதுவான மக்களை வந்து அது பாதிக்கும். இந்த மாதிரி எதிர்மறை விமர்சனங்கள் வந்து இப்போ ரஜினி படத்துக்கு எதிர்மறை விமர்சனம் வருதுன்னா ரஜினி ரசிகன் கவலைப்பட மாட்டான், அவன் நிச்சயமா போய் படம் பார்ப்பான். ஆனா பொதுவான மக்கள் எப்படின்னா, சரி இப்படி சொல்றாங்களே ஓடிடியில் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா அது அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தா முடியும். அதாவது எல்லோருமே அப்படி நினைக்க போறதில்ல, ஒரு சிலர் ஒரு பத்து பர்சன்ட் பேர் அப்படி நினைச்சாங்கன்னா கூட படத்துக்கான ஒரு பெரிய நஷ்டம் தான் அது. எனவே இந்த நெகட்டிவிட்டி பரப்புற ஆட்களை வந்து இந்த திரையுலகம் நிச்சயமா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இது பலமுறை நான் சொல்லியிருக்கேன். வேண்டுமென்றே எதிர்மறை கருத்துக்களை பரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ரஜினி படத்துக்கு, அஜித் படத்துக்கு, இல்ல தனுஷ் படத்துக்கு இது வேணும்னே நடக்குது, வேண்டுமென்றே செய்கிறார்கள். இவர்களை வந்து வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது தமிழ் திரைப்பட உலகம். அது ஒரு பக்கம். இப்போ இந்த Good Bad Ugly படம் அது வந்து என்ன சாதனை பண்ணியிருக்கு அந்த Good Bad Ugly படத்தோட டீசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை தமிழ் சினிமாவில் எந்த நடிகரின் படத்துக்கும் வராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பார்வை அந்த ப அந்த டீசருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இருபத்தி நான்கு மணி நேரம் இருபத்தி நான்கு மணி நேரத்துல அந்த டீசர் கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் பார்வைகளை பெற்றிருக்கு. அதாவது மூன்று கோடி பார்வைகளை பெற்றிருக்கு. இப்போ அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு பிறகான அந்த காலகட்டம் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா முப்பத்தி நாலு மில்லியன் அந்த படத்துக்கு, அந்த படத்தினுடைய டீசருக்கு முப்பத்தி நாலு மில்லியன் பார்வைகள் கிடைச்சிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய சாதனையா பார்க்கப்படுது. இந்த சாதனையை வேறு எந்த நடிகருடைய படத்துக்கும் இவ்வளவு பார்வைகள் இவ்வளவு குறுகிய காலத்தில் கிடைக்கல. அதாவது மற்ற நடிகர்கள் இப்போ விஜய் படத்தோட டீசர், ரஜினி படத்தோட டீசர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் ரன், ஒரு மாதம் ஒரு மாத மொத்த பார்வைகளை பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி படம் ஒரு படத்துக்கு வந்து நூற்றி இருபத்தெட்டு மில்லியன் பார்வைகள் கிடைச்சிருக்கு. அதே போல் விஜய் படத்துக்கு குறிப்பாக ஒரு பாட்டுக்கு வந்து இரநூத்தம்பது மில்லியனை தாண்டியெல்லாம் போயிருக்கு பார்வைகள். அதே போல் கடந்த முறை வெளியான கோட் வந்து ஐம்பத்தி ஏழு மில்லியன் பார்வைகளை பெற்றிருக்கு. அதெல்லாம் அந்த சாதனைகள் எல்லாம் இருக்கு. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இவ்வளவு அதிகமான பார்வைகள் அப்படிங்கிறது இந்த விடாமுயற்சி படத்துக்கு தான் கிடைச்சிருக்கு, அதனுடைய டீசருக்கு. இந்த டீசரே இவ்வளவு பெரிய சக்சஸ்ன்னா அந்த படம் என்ன மாதிரி வெற்றியை குவிக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இந்த ரசிகர்கள், அதாவது ரஜினி ரசிகர்களாக இருக்கட்டும் அல்லது அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒருங்கிணைந்து இந்த தவறான செய்தியை பரப்புறாங்க அல்லது எதிர்மறையான கருத்துக்களை பரப்புறாங்களே, அவர்களுடைய பதிவுகளை முடிந்தவரை முடக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஏன்னா சமூக வலைதளங்கள் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மீடியாவாக மாறி இருக்கு.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விட பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ அந்த சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி கருத்துக்கள் பரவும் போது அது பெரிய அளவுக்கு போய் சேருது. அதை முடக்குவதற்கான வழிகள் இந்த சமூக வலைதளமே அதற்கான வழிகளையும் கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்தி எதிர்மறை கருத்துக்களை விரட்டி அடிக்கிறது எப்படி அப்படிங்கிற வழிகளை பாருங்க. அது அது இது இது எங்கள் வேலை தானா அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த படங்களை கொண்டாடுறீங்க, பார்க்க விரும்புகிறீங்க, யாராவது தப்பாக பேசுனா உங்களுக்கு கோபம் வருது இல்லையா, அதை இந்த வழியில் காட்டி இந்த தவறான கருத்துக்கள் நீங்குவதற்கான ஒரு உதவியை வந்து நீங்கள் பண்ணுங்க.